ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் கஷ்டங்கள் புரட்டி போட்டு கொண்டிருக்கிறது. குடும்பத்தில் பிரச்சனைகள் இல்லாத நாட்களே இல்லை என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். சண்டைகள் சச்சரவுகளாமாக எந்நேரமும் இருந்து கொண்டிருக்கிறது. பண வரவுகள் இல்லை. அம்மா, குடும்பத்தில் வறுமை தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. பணத்தை அப்படியே கஷ்டப்பட்டு சேர்த்தாலும் கூட கையில் நிற்காமல் சென்று விடுகிறது. சேமிப்பு இல்லாமல் வாழ்க்கையில் என்ன ஆகுமோ என்ற பயத்தோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். சில சமயங்களில் வாழ்க்கை முன்னேற்றம் அடைகின்றபடி தோன்றினாலும் அது சில நாட்கள் கூட நீடிப்பது கிடையாது. விரைவாகவே மீண்டும் இருந்த நிலைக்கே வாழ்க்கை திரும்பி விடுகிறது. இத்தகைய சூழ்நிலையை அம்மா எனக்கு ஏதாவது செய்து தாருங்கள் என்று என்னிடம் நீ கேட்டாய் அல்லவா? அதற்காகத்தான் அம்மா இந்த பரிகாரத்தை சொல்வதற்காக வந்துள்ளேன். இதில் எனக்கு பூஜையோ விரதங்களோ எதுவும் இல்லை. நான் சொல்கின்ற இந்த மூன்று பொருளை எடுத்துக்கொண்டு நீ யாருக்கும் தெரியாமல் யாரும் பார்க்காத இடத்தில் வீட்டில் ஒரு இடத்தில் ஒளித்து வைத்துவிடு. நான் அதை ஒளித்து வைக்க சொல்வதற்கு 1000 காரணங்கள் இருக்கிறது. என்னவென்றால், நீ அதனை ஒளித்து வைக்கின்ற இடம் யாருக்கும் போது அதனுடைய சக்தி அதிகமாக இருக்கும். நான் சொல்கின்ற அந்த பொருள் எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள், நிச்சயமாக எல்லோரிடத்திலும் இருக்கக்கூடிய பொருள். அம்மா சொல்வதை நம்மால் வாங்க முடியுமா? நம்மால் இதையெல்லாம் செய்துவிட முடியுமா என்று ஒரு பொழுதும் அவநம்பிக்கையோடு சிந்திக்காதே. உன்னுடைய இல்லத்தில் எதிர்மறை சக்திகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கண் திருஷ்டிகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. நீ வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வருகின்ற சமயத்தில் உனக்கு பின்னடைவு ஏற்படுகிறது என்றால் அதை நீ யாருடன் சொல்கின்றாயோ அவர்களின் கண் திருஷ்டி விழுந்து விட்டது என்று தான் அர்த்தம். முன்னேற்றம் இல்லாமல் எப்பொழுதுமே நீ தயங்கி தயங்கி நிற்கின்றாய் என்றால் அங்கே உன் மீது கண் திருஷ்டியும் உன் குடும்பத்தில் மீது இருக்கின்ற கண் திருஷ்டியும் அதிகமாக இருக்கிறது என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். அந்த கண் திருஷ்டியும் நீ போக்குவதற்கு இந்த மூன்று பொருளை நீ உபயோகப்படுத்தினால் போதும். அதை உன் வராகி அம்மாவால் சொல்கின்றேன். அதை நன்றாக கேட்டு இதை நீ ஒரு முறை செய்து பார்.
உனக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். பண வரவுகள் இல்லத்தில் அதிகரிக்கும். முக்கியமாக கடன்கள் இல்லாமல் நீ நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண்பாய். இதுவரை பெற்ற கடன்கள் எல்லாம் அடைத்து விடுவதற்கு நல்லதொரு வழி கிடைக்கும். மேலும் கடன்கள் வாங்காமல் இருப்பதற்கான சூழ்நிலைகளும் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக உருவாக்கிவிடும். கண் திருஷ்டி நீங்குவதற்கு நான் உனக்கு இதிலிருந்து ஒரு பொருளை எடுத்து என்ன செய்ய வேண்டும் சொல்கின்றேன். நான் சொல்ல வருவதை முழுமையாக கேள். உனக்கு இதற்கு தேவையான பொருள் சுத்தமான ஒரு கண்ணாடி ஜாடியை எடுத்து வைத்துக்கொள். நன்றாக அதனை துடைத்து வைத்துக்கொள். அதற்கு நீ மூடியையும் வைத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அதனுள் கல் உப்பை நிரப்பி வைத்துக்கொள். கல் உப்பை நீ அதில் பாதி போட்ட பிறகு அதனுள் இரண்டு பொருளை நீ மறைத்து வைக்க வேண்டும். அதில் ஒன்று தான் எதிர்ப்பு சக்திகளை பொடி பொடியாக கூடிய எதிர்மறை சக்திகளை விரட்டக்கூடிய மங்களகரமான ஒரு பொருள். அதுதான் மஞ்சள் துண்டு. மஞ்சள் துண்டினை அதற்குள் ஒளித்து வைத்துவிடு. அதன் பிறகு வசம்பு. வசம்பு என்பது நோய் எதிர்ப்பு சக்திக்கு முதன்மையாக இருக்கக்கூடியது. எத்தனை நோய்கள் வந்தாலும் அத்தனை விரட்டி அடிக்கக்கூடிய மருத்துவ குணம் நிறைந்த பொருள். நீ இந்த இரண்டு பொருளும் கல்லுப்போடு சேர்த்து மறைத்து வைத்து ஜாடியை மூடி வைத்து விடு. மூடி வைத்து ஏதாவது ஒரு மூலையில் வீட்டில் யாருக்கும் தெரியாத இடத்தில் நீ எங்கு வேண்டுமானாலும் வைக்கலாம். ஆனால் அதை வேறு யாரும் பார்க்கக்கூடாது. நீ வைப்பதற்கும் யாருக்கும் சொல்லவும் வேண்டாம். உனக்குள் இப்பொழுது சிறு சந்தேகம் வருகிறது. நான் ஒளித்து வைத்திருப்பதை யாரேனும் பார்த்துவிட்டால் என்ன நடக்கும்? அப்பொழுது அதற்கு என்ன பலன் கிடைக்காதா என்று உனக்குள் சந்தேகம் வரலாம். என் அன்பு குழந்தையே, அப்படி கிடையாது. நீ யாருக்கும் தெரியாமல் ஒளித்து வைப்பதை யாரிடமும் நீ சொல்ல வேண்டாம். அப்படி தெரியாமல் யாரேனும் பார்த்துவிட்டால் நிச்சயமாக அதனால் ஒன்றும் ஆகாது என்பதையும் நீ புரிந்து கொள். தெரியாமல் நடந்த விஷயங்களுக்கு உனக்கு ஒரு பொழுதும் உனக்கு பலன் கிடைக்காமல் போகாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் வராகி அம்மா இதை உனக்கு சொல்ல வந்ததற்கு மிக முக்கியமான காரியம், பிரச்சனைகளை என் குழந்தைகள் தாங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? கடன் தொல்லைகள் உன்னை முட்டும் அளவிற்கு வந்து கொண்டிருக்கிறது. எதையுமே சமாளிக்க முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த பரிகாரங்களை எல்லாம் நீ செய்யும் போது, இந்த வழி முறைகளை எல்லாம் நீ பின்பற்றும் போது நிச்சயமாக உன் இல்லத்திற்குள் இருக்கின்ற எதிர்மறை சக்திகள் எல்லாம் வெளியே ஓடிவிடும்.
நேர்மறை சக்திகள் இல்லத்தில் பெருக்க ஆரம்பிக்கும். எப்பொழுது இவையெல்லாம் உன் இல்லத்திற்குள் அதிகரிக்க ஆரம்பிக்கின்றதோ அப்பொழுதே உன் இல்லத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கிவிடும். இந்த சக்திகள் இந்த மூன்றும் சேரும்போது வீட்டிற்குள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உன் இல்லத்தில் இருக்கின்ற எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிக்கும். விரட்டி அடிக்கும் போது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்படும். மேலும் கண் திருஷ்டி ஏற்படுகிறது என்றால், நீ இந்த ஜாடியில் ஏற்படுகிறது என்றால் அந்த கண் திருஷ்டியை போக்குவதற்கு நீ அந்த ஜாடியில் இருந்த உப்பை எடுத்து தலையை சுற்றி போட்டால் போதும். சுற்றி போடும்போது சில சமயங்களில் எங்கு போடலாம் என்று உனக்குள் எண்ணம் இருக்கலாம். ஒன்று தலையை சுற்றி நீ அடுப்பில் போட்டால் போதும். அப்படி இல்லை என்றால் தண்ணீர் செல்கின்ற பாதையில் நீ போட்டுவிடு. அந்த தண்ணீரில் நீ போட்டால் அது கரைய கரைய உன் துன்பங்கள் ஓடி பறந்துவிடும். நீ எதை செய்தாலும் அதில் நிச்சயமாக உனக்கு பலன் கிடைக்கும். உன் வராகி அம்மா உனக்கு இதை சொல்லும்போது நிச்சயமாக உனக்கு பலன் கிடைக்காமல் போய்விடுமா என்ன? என் அன்பு குழந்தையே, மாற்றங்களை நீ சிறிது சிறிதாக உணரப்போகின்றாய். உன் வாழ்க்கையில் நீ ஏற்படுத்தப் போகின்ற மாற்றங்களுக்கு உன் தாயானவள் நானே பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். நீ நம்பிக்கையோடு செய்கின்ற எந்த ஒரு விஷயமுமே உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக பலன்கள் கிடைக்கும். இது மாயமோ மந்திரமோ கிடையாது. உன் இல்லத்தில் இருக்கின்ற நல்லதொரு செய்திகளை, அதாவது நல்லதொரு சக்திகளை வெளியில் எடுத்து தேவையில்லாத எதிர்மறை சக்திகளை வெளியில் அனுப்புவதற்காகத்தான் அம்மா இது போன்ற நல்ல மங்களகரமான பொருள்களை உன்னிடம் வைக்கச் சொல்கின்றேன். சக்திகள் என்பது எதிர்மறை எண்ணங்களை வெளியில் தள்ளிவிட்டு நேர்மறை எண்ணங்களை உன் இல்லத்திற்குள் கொண்டு வரும். அப்படி வரும்போது தானாகவே உன் மனதில் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் வெளியில் சென்று வாழ்க்கையில் முன்னேறி விடலாம் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு மனநிலையில் நல்ல மாற்றம் ஏற்படும். தேவையில்லாத வார்த்தைகளை எல்லாம் குடும்பத்தில் பிரயோகிக்க கூடாது என்ற எண்ணங்கள் அவர்களுக்கு வந்துவிடும். நமக்காக இல்லை என்றாலும் நம் குழந்தைகளுக்காக வாழ வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு வந்துவிடும். பண கஷ்டங்கள் இல்லாமல் போகும். உனக்கு உழைப்பின் மூலம் வருவாய் பெருகும். உன்னுடைய கடன்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடைத்து விடுவாய். நல்லபடியாக உனக்கு அனைத்தும் நடக்கும். உன் இல்லத்திற்குள் யாருக்கு நீ கந்திஷ்டி இருப்பதாக நினைத்தாலும் அந்த கல்லுப்பை எடுத்து சுற்றி போடு. நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.